நம்ம கட்டணமில்லா சேவை விபத்து மத்திய அரசு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் கொண்டு வரப்பட்ட அந்த கட்டணமில்லா சேவை, விபத்து ஏற்பட்டால் உடனடியாக அவருக்கு அந்த 1,50,000 ரூபா கட்டணமில்லா சேவை மூலமாக அப்படின்னு ஒரு இதுக்கு விழாவுக்கு போயிருந்தோம். அறிமுகப்படுத்தணும். அது அந்த இது எங்கே அடிபட்டாலும் யார் அடிபட்டாலும் அந்த சேவைக்கு அந்த 1,50,000 கிடைக்கும். ஒரு நல்ல திட்டம். அதில் பொதுவாக பார்க்கும்போது அங்கே நான் இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. என்ன சொன்னால், அந்த கட்டண சேவை 1,50,000 ஒரு நல்ல இது எல்லா இதுக்கும் பொதுவாக. அந்த தலையில் அடிபட்டால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பணம் தேவைப்படும். அந்த நியூரோ சர்ஜன் இங்கே புதுச்சேரியில் இல்லை, வெளியில் போய் நம்ம செய்ய வேண்டிய கட்டாயமாக இருக்குது. அது மாதிரி ஸ்பைனல் கார்டு அடிபட்டாலும் கொஞ்சம் சிரமம் உங்களுக்கு கூடுதலாக நிறைய. அது வந்து 1,50,000 7 நாள் சேவை. நான் தங்கி பக்கம் பார்த்துட்டு வந்தேன். அப்போ ஒரு எண்ணம் தோன்றியது. என்னன்னு சொன்னால், அந்த 1,50,000 ரூபாய் நம்முடைய மாநில நிதியாக தலையில் அடிபட்டால் இந்த நியூரோ சர்ஜன் அந்த இது தேவைப்படும் போதும், ஸ்பைனல் கார்டு அடிபட்டால் இந்த இரண்டுக்கும் கூடுதலாக 1,50,000 நம்ம மாநில நிதியில் நம்ம கொடுக்கலாம். அதோடு இணைத்து அவங்க 3 லட்சம் கிடைக்கும் போது இன்னும் அந்த தலையில் அடிபட்டவங்களுக்கும் அந்த ஸ்பைனல் கார்டு அடிபட்டவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். அந்த இந்த திட்டம் சேர்த்து அந்த கொடுக்கலாம் என்பது என்னுடைய எண்ணம்.
எந்த ஹாஸ்பிட்டல் வேணாலும், எந்த ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும்.
அந்த மருத்துவமனை கொடுத்துறோம்.
அவங்களுக்கு அவங்களுக்கு.
அனைவருக்கும்.